5வது மாதத்துலேருந்தே செமி சிட்டப்ஸ் டெய்லி காலையில் சாயந்தரம் ஒரு half an hour பண்ணலாம். அதே மாதிரி வந்து அந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் வாக்கிங் பண்ணிவிட்டு வீட்டு வேலையை நல்லா நார்மல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம 5வது மாதம் 7வது மாதம் ஸ்கேன் எடுப்போம், 9வது மாதம் ஒரு ஸ்கேன் எடுப்போம். அந்த ஸ்கேன் எடுக்கும்போது தண்ணி சத்து கரெக்டாக இருக்குது, ஒரு 12க்கு குறையலை, குழந்தை நல்லா உள்ள உலாவிட்டே இருக்குது, பெண்ணுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்கிறாங்க. டெலிவரி டேட் வரைக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லை அப்படின்போது டெலிவரிக்கு 15 நாள் முன்னாடி டெஸ்ட் பண்ணும்போது தெரிஞ்சிடும் கர்ப்பப்பை வாய் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது, கண்டிப்பாக இந்த பிள்ளைக்கு வந்து 75% நார்மல் வரும்ன்றதை ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் டிசைட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி உள்ள பிள்ளைங்களை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி ட்ரிப்பு போட்டு அவசரப்படாமல் வெயிட் பண்ணி பக்கத்தில் உட்காந்து டெலிவரி பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு 100% நார்மல் கொடுக்கலாம். மாசமாக இருக்கும்போது கர்ப்பம் தரிச்சிருக்கும் போது அந்த பெண்ணுக்கு எந்த விதமான உடல் பாதிப்புகள், அதாவது ஃபீவரோ வேறு ஏதாவது சிக்னஸ் வராமல் வேறு எந்த மருந்துகளும் உட்கொள்ளாமல் இருந்ததுன்னா அந்த தண்ணி சத்து கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் அது வந்து கர்ப்பப்பையில் எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் இருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து இயற்கை தான். இப்போ நம்ம வெளியே ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, இதெல்லாம் ரீசன் அந்த தண்ணி சத்து குறையிறதுக்கு. அது எல்லாத்துக்குமே வந்து தண்ணி சத்துக்கு நல்லா இருந்து அந்த பொண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் அந்த நாங்கள் கொடுக்குற அந்த 40 வாரம் வரைக்கும் எந்த ஃபீவர் வரல, ஒன்றும் வரல, நல்லாவே இருக்கா, ஆக்டிவாக இருக்கிறா, பெயின் எதுவுமே இல்லை. டெலிவரி டேட் வரைக்கும் அவளுக்கு வரல. அப்போ டெலிவரி டேட் அன்றைக்கி அவளுக்கு இடுப்பு வலி வந்தால் 24 hours to 48 ஹவர்ஸ்க்கு நார்மல் வரதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்குது. அதான் வந்து உங்களுக்கு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடியே லீவ் கொடுக்குறாங்க டெலிவரிக்கு முன்னாடி. அந்த 3 மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் அவங்க கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் அவங்க ரெகுலராக மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கும் போது ஏன்னா நாங்கள் டெஸ்ட் பண்ணும்போது தெரிஞ்சிடும் அது எந்த பெல்விஸ், அதுக்கு பெல்விஸும் அதுக்கு கூடுமானதாக இருக்கும். அதாவது இடுப்பு எலும்பு, அந்த எலும்பு வந்து கரெக்டான வசதியில் இருந்தால் குழந்தை வெளியில் வர முடியும். அது நல்லா அடிக்குவேட்டாக இருக்கான்னு பார்க்கணும், தண்ணி சத்து நல்லா இருக்கான்னு பார்க்கணும். 15 நாள் முன்னாடி கர்ப்பப்பையை டெஸ்ட் பண்ணும்போது அது நல்லா எஃபேஸ்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த கர்ப்பப்பை வந்து அந்த கர்ப்பப்பை வாய் வந்து அந்த நம்மளோட பிறப்புறுப்பு வாய்க்கு கரெக்டாக நேர் வந்திருக்கு, குழந்தையோட தலை வந்து நல்லா அமைங்கியிருக்கு, அது வரைக்கும் அம்மாவுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லைன்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி கொடுக்கலாம். செமி சிட்டப்னா முழுசாக இல்லாமல் ஒரு டேபிளையோ ஏதோ கையில் பிடிச்சிக்கிட்டு பாதி உட்கார்ந்த நிலையில உட்காந்து கொஞ்சம் அந்த பெல்விஸ் கொஞ்சம் அடிக்குவேட்டாக போயிட்டு அதுக்கப்புறம் எழுந்து நிற்கலாம். ரெண்டாவது உட்காந்து எழுந்து நின்று வீட்டு வேலையை நல்லா பண்ணாங்கன்னா, ஆக்டிவாக பண்ணாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்லா நார்மல் டெலிவரி ஆகும். நான் ஆஃபீஸ்க்கு தான் போவேன், ஆஃபீஸ் தான் உட்காந்துட்டு இருப்பேன், காலையில் ஒரு 10 நிமிஷம் நான் செமி சிட்டப் பண்ணி எனக்கு நார்மல் வரணும்னா உங்களோட பெல்விஸ் அடிக்குவேட்டாக இருக்கணும், நம்மளோட உடல் உறுப்புகளும் நமக்கு ஒத்துழைக்கணும். இது எல்லாமே சேர்ந்தாதான் நார்மல் ஆகும். ஆனால் இதுக்குன்னு தனியாக, அதாவது ஒரு நார்மல் டெலிவரி ஆகணும்னா அதுக்கான எல்லா பயிற்சிகளும் நீங்கள் 5வது மாதத்துலேருந்து நீங்கள் அதுக்குண்டான ஸ்ட்ரெயின் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து வயலில் போய் அம்மா வந்து வேலை செய்வாங்க, பாட்டி வேலை செஞ்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையை முடிச்சுட்டு அப்படியே போய் பிரசவம் பார்த்துட்டு வந்து வேலை பண்ணிட்டு. இப்போ நம்ம அந்த மாதிரி வேலையெல்லாம் கிடையாது. நடைக்கு பழகிறதுனால வந்து என்னென்னா அவங்க கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நடை பழகிறதுனால வந்து வாக்கிங் வர்றதுனால கண்டிப்பாக நார்மல்னு சொல்ல முடியாது. செமி சிட்டப்பும் பண்ணணும், வாக்கிங் ஒரு நாளைக்கு 1/2 அன் ஹவர் பண்ணால் போகிறோம். மாதம் 7000 அவங்களால ரொம்ப தூரம் முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கு தகுந்தப்போல நான் வாக்கிங் பண்ணிவிட்டு உட்காந்து எழுந்து அது அவங்களோட உடம்பு அவங்க எவ்வளோக்குள்ள ஃப்ரீயாக வச்சுட்டு நம்ம கன்சீவாக இருக்கோன்ற ஒரு பயமே இல்லாமல் அது பாட்டு குழந்தை நல்லா இருக்குது, அது நல்லா சுற்றுதுன்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக நார்மலாக இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நார்மல் பிறக்கும். கன்சீவ் ஆனவொடனே என்ன பண்ணுறீங்கன்னா, அஞ்சாவது மாதமே பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ வயிறை பிடிச்சிட்டு தான் நடக்கிறாங்க, அடி மேலே அடி வச்சு நடக்கிறாங்க. இப்படி பயந்துக்கிட்டே இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 50% நாங்கள் சான்ஸ் கொடுக்க முடியும்.